ஓசூர் அருகே மதகொண்டப்பள்ளி கிராமத்தில் 10 தலைமுறைகளை கண்ட 105 வயது மூதாட்டிக்கு அவரது மகன்களும் மகள்களும் பிறந்தநாள் கொண்டாடிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதகொண்டப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த CM Gowda, இவர் செங்கல் தயாரிப்பு சூழை தொழில் செய்து வருகிறார். இவருக்கு 3 மூத்த சகோதரர்கள் மற்றும் 2 இளைய சகோதரிகளுடன் கூட்டு குடும்பமாக அதே பகுதியில் வசித்து வருகிறார். கன்னட மொழியை தாய்மொழியாக கொண்ட வீர சைவ லிங்காயத் சமூகத்தைச் சேர்ந்த இவரது தாயார் திருமதி குரு பசவம்மா இன்று 105 வயதை எட்டியதை அடுத்து அவருக்கு அவரது மகன்கள் மற்றும் மகள்கள் பேரன்மார்களுடன் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு கர்நாடக மாநிலம் மற்றும் தமிழகத்தில் லிங்காயத்து சமூகத்தைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட மடாதிபதிகள் வந்திருந்து மூதாட்டியிடம் ஆசி பெற்று வாழ்த்தி பேசினார்கள். அதேபோல அதிமுக முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி, பாஜக நிர்வாகி நாகராஜ் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் பலரும் வந்திருந்து மூதாட்டியிடம் ஆசி பெற்று சென்றனர். இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் அவரது உறவினர்கள் மற்றும் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மூதாட்டியிடம் ஆசி பெற்று மகிழ்ந்தனர். தொடர்ந்து அனைவருக்கும் அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது.
105 ವರ್ಷ ಆಗಿದೆ ಅವ್ರಿಗೆ. ಇಲ್ಲಿ ಯಾಕಂದ್ರೆ
ಈ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮ, ಪವಿತ್ರ ಕಾರ್ಯಕ್ರಮದ.